இந்த எண்ணெய் பனையில் வந்து மூன்று ரகங்கள் இருக்குது. ஒன்று வந்து டெனிரா அப்படின்னு சொல்லக்கூடிய கலப்பின ரகம், அப்புறம் டூரா, பிசிஃபரா. இப்போ அந்த டெனிரா அப்படின்றது வந்து டூரா மற்றும் பிசிஃபராவை கலப்பினம் செய்து உருவாக்கப்பட்ட ரகம். இந்த ரகத்தை தான் வந்து அதிக அளவு எண்ணெய் உற்பத்தி திறன் இருக்குன்னு வந்து நம்ம ஆய்வுகளில் வல்லுநர்கள் வந்து கண்டறிஞ்சிருக்காங்க. அதனால் இப்போ நம்ம எல்லா தமிழ்நாட்டில் மற்றும் இந்தியாவில் அனைத்து மாநிலங்களையும் சாகுபடி செய்யக்கூடிய எண்ணெய் பனை வந்து டெனிரா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கலப்பின ரகம். இந்த மரத்தை பொறுத்தளவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு பனை குடும்பத்தை சேர்ந்தது. பல்லாண்டு த மரம். இது வந்து மூன்று வருடங்களில் வந்து இது வந்து காய்க்க ஆரம்பிக்கும். மூன்று வருடத்துலேருந்து நம்ம வந்து அதில் எண்ணெய் குலைகளை வந்து நம்ம எடுக்க ஆரம்பிக்கலாம். ஒரு நான்கு வருடத்தில் பார்த்திங்கன்னா ஒரு ஐந்து டன் கொடுக்கும். அப்புறம் வந்து ஒரு ஆறுலேருந்து ஏழு வருஷத்தில் வந்து ஒரு எட்டு டன்னு, ஒன்பதாவது வருடத்தில் வந்து ஒரு பத்து டன்னு, பத்துலேருந்து பன்னிரெண்டு வருடங்கள் வர்றப்போ ஒரு இருபதுலேருந்து இருபத்தைந்து டன் வந்துடும். இந்த எண்ணெய் பரமானது நடுறப்ப வந்து முக்கோண நடவு முறை. இதனுடைய இடைவெளி பார்த்திங்கன்னா ஒன்பது மீட்டர். மூன்று மரங்களுக்கு இடையில் உள்ள இடைவெளி வந்து ஒன்பது மீட்டர். ஒரு ஹெக்டேரில் நூற்றி நாற்பத்தி மூணு மரங்கள் வந்து நடவு செய்யலாம். இந்த எதுக்காக வந்து இந்த முக்கோண நடவு முறை வந்து இதற்கு மேற்கொள்ளப்பட்டு வருகிறதுனா, இதனுடைய ஒரு இலையுடைய நீளம் வந்து ஆறு மீட்டர், கிட்டத்தட்ட பதினெட்டு அடி. அதனால் வந்து ஒவ்வொரு இலையும் வந்து ஒன்றோடொன்று மோதிக்கொள்ளாத மாதிரி நம்ம வந்து நடவு செய்யணும். அதே நேரத்தில் ஒரு ஹெக்டேருக்கு அதிகமான, இப்போ சதுர முறையில் நடவு பண்ணோம்னா நூற்றி இருபது மரங்கள் தான் நடவு செய்ய முடியும். அதே நேரத்தில் நம்ம முக்கோண நடவு முறையில் பண்ணோம்னா நூற்றி நாற்பத்தி மூணு மரங்கள் வந்து நடவு செய்ய முடியும். அப்போ நமக்கு இருபத்தி மூணு மரங்கள்லேருந்து நமக்கு வந்து கூடுதலாக வந்து நமக்கு வந்து பழக்குலைகள் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். அதனால தான் நம்ம முக்கோண நடவு முறையை இதுக்கு வந்து பரிந்துரைக்கப்படுது. இதுக்கு இதற்கு அடுத்தபடியாக இதனுடைய நீர் நிர்வாகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முள்ள சிறிய இப்போ மூன்றுலேருந்து ஐந்து வருட செடிகளுக்கு வந்து ஒரு நாளைக்கு நூற்றி ஐம்பது லிட்டர், ரொம்ப தண்ணி அதிக அளவு பாய்ச்ச வேண்டியதில்லை. பெரிய மரங்களுக்கு பார்த்திங்கன்னா வந்து ஒரு நாளைக்கு வந்து இரநூறு லிட்டர், ஒரு மரத்துக்கு ஒரு நாளைக்கு இரநூறு லிட்டர். இது வந்து நம்ம வட்டப்பாத்தி முறையிலையும் செய்யலாம். அப்படி இல்லைன்னா வந்து இப்போ நுண்ணிய தெளிப்பா தெ இப்போ வந்து சொட்டு நீர் பாசனம் போடுறாங்க, இல்லைன்னா நுண்ணிய ஜெட்டுன்னு சொல்லுவாங்க, நுண்ணிய தெளிப்பு நீர் பாசனம். அதாவது வேரை சுற்றி வந்து நம்ம மரத்தை சுற்றி ஒரு மூன்று அல்லது நான்கு இடங்களில் ஒரு நாற்பத்தி ஐந்து சென்டிமீட்டர் உயரத்துக்கு வந்து சின்ன சின்ன ஒரு ஜெட்டு மாதிரி வச்சு கொடுத்துட்டோம் அப்படின்னாலே வந்து ஒரு ஜெட்டுலேருந்து அந்த நுண்ணியதுலேருந்து ஒரு நாற்பது லிட்டர் ஒரு எட்டு மணி நேரத்துக்கு கொடுத்துச்சுன்னா, நான் ஐந்து லிட்டரல் அல்லது நாலு போட்டோம் அப்படின்னாலே வந்து நமக்கு நூற்றி எண்பதுலேருந்து இரநூறு லிட்டர் வரைக்கும் நமக்கு உள்ள தண்ணீர் தேவை வந்து நம்ம பராமரிச்சுக்கலாம். அதிக அளவு தண்ணீர் வந்து இதுக்கு வந்து தேங்க விடக்கூடாது, ஈரம் இருந்தாலே வந்து போதுமானது. அதற்கடுத்து உர அளவை பொறுத்த அளவில் பார்த்திங்கன்னா இது வந்து ரொம்ப உரத்தை வந்து ரொம்ப விரும்பி எடுத்துக்கிட்டு அதிலிருந்து வந்து பலன் தரக்கூடிய ஒரு பயிர். தோராயமாக வந்து ஆயிரத்தி இரநூறு கிராம், அறநூறு கிராம், ஆயிரத்தி இரநூறு இது வந்து பார்த்திங்கன்னா தலைமணி மற்றும் சாம்பல் சத்து. யூரியா, சூப்பர், பொட்டாஸ் மூன்றையும் வந்து எட்டு கிலோ என்ற அளவில் நம்ம வந்து கலந்து ஒரு மரத்துக்கு வந்து நம்ம வருடத்திற்கு இரண்டு முறை வந்து பிரித்தளிக்கலாம். முதல் முறை வந்து ஜூன் ஜூலை மாதங்கள்லையும், இரண்டாவது வந்து டிசம்பர் ஜனவரிலையும் வந்து அளிக்கலாம். சில இடங்களில் வந்து நான்கு முறை அளிக்கிறாங்க. இதற்கு வந்து இந்த பயிருக்கு வந்து நீர்ப்பாசனமும் உரமும் வந்து சரியான நேரத்தில் சரியான தருணத்தில் கொடுத்தோம்னா தொடர்ந்து வந்து காய்ப்பு வந்துக்கிட்டே இருக்கும். ஒருவேளை நம்ம வந்து அதில் வறட்சிக்கு விட்டுட்டோம், நம்ம வந்து தண்ணீர் ஒழுங்கான நீர்ப்பாசனம் இல்லை அப்படின்னாலே இதில் வந்து ஆண்பூ பெண்பூ ரெண்டுமே ஒரே மரத்தில் வரும். ஒருவேளை வறட்சி வந்துருச்சு அப்படின்னாலே வந்து வரக்கூடிய பூக்கள் வந்து ஆண்பூவாக மாறிடும். அதனால வா நீர்ப்பாசனமும் உரமும் வந்து இதில் மிகவும் வந்து அவசியம். அதற்கு அடுத்தபடியாக நம்ம இதனுடைய அறுவடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்று வருடங்கள்லேருந்து இது வந்து பழக்குலைகள் ஆரம்பிச்சிடும். இந்த பழக்குலையை வந்து நம்ம ஒரு மரத்துலேருந்து நம்ம இரநூறு கிலோ எடுக்கலாம். மூன்று வருடங்கள்லேருந்து காய்ப்புக்கு வரும். பத்து வருடங்கள் பத்து டு பன்னிரெண்டு வருடங்கள் வர்றப்ப இருபத்தி ஐந்துலேருந்து முப்பது டன்கள் பழக்குலை கிடைக்கும். இந்த பழக்குலையை வந்து சரியான நேரத்தில் ஆரம்பத்தில் கருப்பாக இருக்கும், முத்துறப்ப வந்து பார்த்திங்கன்னா சிகப்பாக வந்துடும். அதை அறுவடை பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய மில்லில் வந்து அவங்களே எடுத்துக்கிடுவாங்க. நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ளே அந்த எண்ணெய் ஆலைக்கு வந்து நம்ம கொண்டு போய் சேர்த்துடணும். அப்படி சேர்க்கலை அப்படின்னா அதில் எண்ணெயினுடைய அளவு வந்து குறைய ஆரம்பிக்கும். இது போன்ற தகவல்களுக்கு வந்து உங்களுக்கு எண்ணெய் பனைக்கு நீங்கள் வந்து வேளாண்மை ஆராய்ச்சி நிலையம் பட்டுக்கோட்டையை தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு சரியான தகவல் வரும்.